இந்த ஜாதி பெருமை பேசுகிற போது உங்களுக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்ன? அது வரைக்கும் நீங்க சாதாரண ஆள் தான். ஆனா அந்த ஜாதி பெருமை பேச ஆரம்பிச்ச பிறகு ஒரு பாடி லாங்குவேஜ் கிடைச்சிருக்கும்.
இப்ப அந்த பையன் இப்படி நடந்து வரானா அவனை பார்த்த உடனே இப்படி தெனாவட்ட வரும். இப்படியே
சரி, ஜெட்டி போட்டிருக்கியா?
இப்படி ஏத்தி இப்படி கட்டும்போது அந்த கெத்து அந்த திமிரு அவனை பார்த்தோன்னே வீம்புக்குன்னு அந்த மீசையை முறுக்குவான்.
யோ, உங்களுக்கு என்னையா பிரச்சனை? எதுலயா நான் உங்களோட கீழே போயிட்டா? ஏர் புடிச்ச கையில நானும் வால் புடிச்ச வந்தா.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணுல ஒரு திமிரு ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
கையை அப்படியே ஏத்தி கட்டும் போது அவன் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவன் போயிடான்.
சோ அவரை பார்த்தோன்னே ஒரு திடீர்னு
பார்த்தோன்னே அந்த கை அப்படியே கையிலுக்கு இப்படி போகும். கை கையை அப்படியே ஏத்தி கட்டும் போது அவன் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவன் போயிடான்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் சாதி அடிப்படையில் பஞ்சாயத்து நடத்தி தலித் இனத்தைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி ஆதிக்க சாதியினரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கும் சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இப்ப உயர் சாதியினர் நீ சொல்றீல்ல, அவ எத்தனை விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்லு. முதல்ல உயர்ந்த சாதியினர் யார் யார் என்று சொல். அந்த உயர்ந்த சாதியை நாங்களா ஒரு கை பாக்குறோம். என்ன நீ உயர்ந்துட்ட எங்களை விட புடுங்கி இங்க வாடா. என்ன நீ புடுங்கிட்ட நீ இவ? உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது அவனே விளைச்சு அவனே விளைய வச்சு அவனே அறுத்து அவனே சாப்பிட்டு அவனே திங்கிற நெய் அவனே திங்கிற வெண்ணெய் அவனே திங்கி குடிக்கிற பால் எல்லாம் நீயே ஆடு மாடு வளர்த்து சாப்பிடுற. தாழ்ந்தவன் உனக்கு தாழ்ந்தவன் உழைக்கணும். ஏன் வேற வேலை விளையிற கத்தரிக்காய் வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் வக்கனையா திங்கணும். உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லடா. நீ என்னத்துல உயர்ந்துட்ட? உலகத்திலே உயர்ந்தவன் ஒருவன் தான்டா. உழுது விளைச்சு அறுத்து உலகத்துக்கு சோறு போடுறவன் தான்டா உலகத்திலே உயர்ந்தவன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீ எங்க இருக்கேன்னு பாத்துக்கடா, நீ எங்க இருக்கேன்னு பாத்துக்க.
அந்த பெருமையை முன்வைக்கிறப்ப பேசக்கூடிய
நம்ம ஊர் திருவிழால வந்து அந்த டி ஷர்ட்டுக்கு பின்னாடி போட்டுக்கிறோம், பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் வீரம் புரியும்.
பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் வீரம் தெரியும். திருநெல்வேலி முத்து நாடார்ல
உழைக்கும் மக்கள் பறையர் என்றும் குறவர் என்றும் பள்ளர் என்றும் தாழ்த்தி வீழ்த்தியது இவன். இங்கே ஒரு சொல் இருக்கு, தாழ்த்தப்பட்டவர். நீ நல்லா கவனிக்கணும். நான் தாழ்த்தப்பட்டவன், தாழ்ந்தவன் இல்லை. இந்த வார்த்தையினுடைய இந்த சொல்லாடலினுடைய உட்கருத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தாழ்த்தப்பட்டவன், ஆனால் தாழ்ந்தவன் இல்லை. நான் தாழ்த்தப்பட்டவன் என்றால் என்னை தாழ்த்தியவன் எவன்? அதான் நாங்கள் எழுப்புற கேள்வி. அவனைத்தான் ஆயிரம் ஆண்டுகளாக தேடிக்கொண்டு அலைகிறான். எதுக்கு? தே இந்த செருப்பு வச்சு அடிக்கிறதுக்கு.
இப்ப தெரியுது எவன் எல்லாம் எங்களை பிரிச்சான், எவன் எல்லாம் கூறு போட்டு பிரிச்சான், எவன் எல்லாம் எங்களை சாதி சொல்லி இழிவாக்குனா. அதெல்லாம் இனி இதுக்கு இனி இதெல்லாம் செல்லரிச்சு போன சட்டங்களும் திட்டங்களும் அதெல்லாம் எடுபடாது.
ஒரு பொண்ணா இருந்து சாதாரணமா நடக்கிறதுக்கும் ஜாதி பெருமையை பத்தி பேசுறப்ப நெஞ்ச நிமித்தி நடக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் சார்.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
திருவிழாவில் ஜாதி ஃப்ரெண்டுங்களோட ஒன்றா ஜாலியாக சுற்றுவோம். அப்போ மற்ற ஜாதிங்களை பார்க்கும்போது கொஞ்சம் திமிரா கொஞ்சம் ஸ்டைலாக நம்ம தான் பெருசுங்கிற மாதிரி நடந்துப்போம்.
இதைத்தான் எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றாரு, நான் அங்கதான் இருந்தேன், மார்க்கம் என்னட்ட வந்துச்சு. ஏன் வந்துச்சு அந்த மார்க்கம்? ஏன் அந்த மார்க்கத்தை ஏற்றேன்? பல்லப்பையிலே வாடா பரப்பையிலே வாடா என்று கூப்பிட்ட இடத்துல வாங்க வா என்றான். பறையனாகவும் பல்லனாகவும் இருப்பதை விட பாயாக இருப்பது மேல் என்று போட்டான். இதுதான் இதான் நடந்த கதை. That's all your honour. இவ்வளவுதான். பார்த்தா தீட்டுன்னா, தொட்டா தீட்டுன்னா, முட்டிக்கு மேல வேட்டியை கட்டுன்னா, பள்ளிக்கூடம் போகாதேன்னா, தெருவில் நடக்காதேன்னா, எச்சிய துப்பாதேன்னா, படிச்சினா நீ அடுத்த ஜென்மத்தில் மைத்ராச ஜோதிகன் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வவ்வால் முகம் கொண்ட பேயாக பிறப்பாயினா. அடுத்த ஜென்மத்துல பேயாக நாயாக, இப்ப படிச்சு மனுஷனாகுன்னா போயிட்டான்.
தாழ்த்தப்பட்டவர் ஒருவர் தங்கள் பகுதியில் ஆடு மேய்த்ததற்காக அவரை காலில் விழ வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே.
தம்பி, நம்ம ஊரு பழக்க வழக்கங்களை எப்பயுமே மறந்துடாதீங்க.
நான் என்ன குழந்தையா என்ன பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்குறான்?
அவன் எனக்கு கொடுத்தான், பிளாஸ்டிக் கப்பில் கொடுத்தான். அவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுதா உனக்கு? இதை பார், இந்த டீ, கண்ணாடி கிளாஸ், பிளாஸ்டிக் கிளாஸ், இது எல்லாமே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது. இவனுங்க அதை வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட ஜாதி திமிரு காட்டுறானுங்க.
தூக்கி மூஞ்சில விசிறிச்சு வர வேண்டியது.
நீ தனி குவளை வச்சு உனக்கென்று நீ தாழ்த்தப்பட்டவன், நீ இந்த குவளையில தான் குடிக்க வேண்டும் என்ற நிலையில் நீ ஒரு நாளாவது தேநீர் இருந்து பார்த்திருந்தீன்னா நாங்க கேட்கிற இடஒதுக்கீட்டின் அருமை உனக்கு புரியும். நீ குடிச்சு பாரு, ஒரே தேநீர் கடையில ரெண்டு குவளை எப்படி இருக்கும்? வகுப்பறையில ஒரு சமூகத்தினர் தனியா, ஒரு சமூகத்தினர் தனியா, தாழ்ந்த சாதிக்காரன் தனியா, இப்படி இருந்து படிச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு வலி என்னன்னு. எதுக்காக இடஒதுக்கீடு? கல்வி பெற்று உரிய வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு மூலம் வேலை வாய்ப்பை பெற்று பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரும்போதுதான் இந்த ஆதிக்க சாதியின் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமையில் இருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொண்டு மேலல முடியும் என்கிற யதார்த்த புரிதலில் தான், உண்மை நிலையில் இருந்துதான் இந்த இடஒதுக்கீடு வகுக்கப்பட்டது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள், தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். நாட்டுல எல்லாரையும் உயர்ந்த சாதின்னு அறிவிடா, ஒரே நாள் அறிவிடா, ஒரே சாதி. என் தேசத்தின் குடிமக்களில் எவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. ஒரே நாள்ல பணம் சொல்லாதுன்னு சொன்ன இந்த நாடு, இந்த நாட்டின் தலைவர் ஒரே நாளில் இந்தியாவில் சாதி இல்லை, முடிஞ்சு போச்சு, அழிச்சிரு. சாதியை ஏற்றதாழ்வு கிடையாது. பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற, மனித பிறப்பில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற இந்த இழிநிலை இன்றோடு ஒழிக்கப்படுகிறது. சொல்லு, கேள்வி கேட்டா அப்புறம் பாரு, கட்டி வச்சடி நிக்க வச்சு சுடு. அதுக்கு துணிவு இருக்கா? சாதி இல்ல, ஒழிக்கப்பட்டுருச்சு. சமநிலை சமூகம் கண்டாச்சு. ஏ எல்லாம் முடிஞ்சு. இனி என்னடா பொருளாதார விடுதலை தான்டா, சமூக விடுதலை அடைஞ்சாச்சுடா, சாதியை ஒழிச்சாச்சு, சமூக விடுதலை முடிஞ்சு. இனி வர்க்க விடுதலை தான், பொருளாதார மேம்பாடு. என்ன, எல்லா சாதியிலும் ஏழை இருக்கான், கணக்கெடு. அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடு. இடஒதுக்கீடு எதிர்த்து பேசுற பொருளாதார, நீ என்னைக்கடா எனக்கு போட்ட, இனிமே போட போற? இந்த பத்து விழுக்காட்டுல இடஒதுக்கீடு பண்றான்ல, அவன் என் ஓட்டே கிடையாது, எத்தனை நூறாண்டாலும் எனக்கு போட மாட்டான். ஐயோ, அவன் காலில் விழுந்து நாயா கீழே போய் நக்குனாலும் எனக்கு போட மாட்டான். அப்புறம் என்ன கவலை பண்ணும்? நான் உன் ஓட்டுக்கான ஆளே கிடையாது, என் நாட்டுக்கான ஆள், என் மக்களுக்கான ஆள், என் இனத்திற்கான ஆள்.
சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆகவே இந்த பகுதியிலே வாழ்கின்ற கொங்கு வேளாளர் சமுதாயமும் அருந்ததியர் சமுதாயமும் கொங்கு வேளாளர் சமுதாயமும் அருந்ததியர் சமுதாயமும் நல்ல முடிவெடுத்தால் முப்பத்தெட்டு எம்எல்ஏக்களுக்கு முப்பது எம்எல்ஏக்களை நாம் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏக்களாக உருவாக்க முடியும்.
புரிஞ்சதா?
வேளாளர் தான் அவரு, கொங்கு வேளாளர் தகுதி, கொங்கு வேளாளர் தான் அவரு, கொங்கு வேளாளர் தகுதி.
கேட்டுக்க.
என் அன்பு பிள்ளைகளிடத்தில் நான் எழுப்ப போற கேள்வி, சாமிக்கு அரசியல் செய்கிறவர்களோடு நீங்கள் நிற்க போகிறீர்களா? நீங்கள் வாழும் பூமியை காப்பாற்ற அரசியல் செய்பவர்களோடு நிற்க போகிறீர்களா? இதுதான் உங்களுக்கு முன்பு இருக்கிற கேள்வி. மதத்தை காப்பாற்ற போராடுகிறவர்களோடு நிற்க போகிறீர்களா? அதை தாண்டிய புனிதமான மனிதத்தை காப்பாற்ற போராடுகிறவர்களோடு நிற்க போகிறீர்களா? இதை நல்லுங்க விளங்கிக்கணும். இந்த மனிதர்களுக்கு மட்டுமேயான சாதி மத உணர்ச்சியில் இந்த அரசியல் கலக்கப்படாது. உலக உயிர்களுக்கானது இது. நீங்க இல்லைன்னா வெறும் மத உணர்ச்சி சாதி உணர்ச்சியை மட்டுமே தூண்டி தூண்டி அரசியல் செய்து வாக்கை பெற்று அதிகாரத்தை நிறுவி நிறுவி கொண்டு போவான். மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்பட மாட்டான். சாதியும் மதமும் வெறும் மனிதர்களுக்கு மட்டுமான உணர்வு. ஆனால் அரசியல் என்பது உலகில் எல்லா உயிர்களுக்குமான ஒன்று.
இதுவரை தமிழர் இன வரலாற்று நிகழ்ந்ததுண்டா? இத்தனை பெரிய கூட்டம் இதுவரை நாம் வருவதற்கு முன்பு சாதிக்காக கூடியது, மதத்திற்காக கூடியது, கும்பிடுகிற சாமிக்காக கூடியது. ஆனால் தமிழர் இன வரலாற்றிலே இப்போதுதான் நாங்கள் பிறந்த தமிழ் பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்திற்காக தமிழ் தரும் இளைஞர் தலைமுறைகள் திரள்கிறார்கள். மான உணர்ச்சியோடும் இன உணர்ச்சியோடும் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்ற இன உணர்வை முன்னிறுத்தி எழுந்து வருகிறார்கள். எப்படி கூட்டம்? இப்படி கூடணும். தன்மானமிக்க, இனமானமிக்க, எழுச்சி மிக்க, புரட்சி மிக்க என் தம்பிதங்கைகளைப் போல திரளும். திரள்வோம், திரள்வோம், பகை மிரள திரள்வோம். பைந்தமிழ் இனத்தீரே ஒருவர் பத்தாவோம், பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவோம். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. என் அன்பான தம்பி தங்கைகளின் அருமை சொந்தங்களே, நாம் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள்.